ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானின் அருள் தனக்கு கிடைத்தது போல அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் ஆயிரக்கணக்கான பாடல்களை இயற்றி உள்ளார். இந்த ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தீர்த்து ஒவ்வொரு விதமான நலன்களை அருளக்கூடியதாகும். இதேபோல் அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதியும் மகா மந்திரமாகும். இதில் நம்முடைய கடன் தீர எந்த பாடலை பாடினால் பலன் தரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் பெரிய பிரச்சனை என்றால் அது பண பிரச்சனை தான். இது இல்லாதவர்கள் மிக மிக குறைவுதான். அதிலும் பண பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமலும் வட்டி செலுத்துவதற்கே வருமானத்தில் பெரும்பாலான தொகையை செலவிட்டும் தவிப்பவர்கள் ஏராளம். சிலர் மனிதர்களிடம் வாங்கிய கடனுக்காகவும் பெரும்பாலானவர்கள் வங்கிகளில் வாங்கிய கடனை அடைப்பதற்காகவும் படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடன் என்றால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் இருப்பது மட்டும் கடன் கிடையாது. பாவச் சுமைகள் அதிகமாகி கர்ம வினை காரணமாக மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பதும் கடன் தான். இதை பிறவி கடன் என்பார்கள். பணத்திற்காக பட்ட கடன் மட்டுமின்றி பிறவி கடனில் இருந்து விடுபட்டு முக்தி எனும் பெரும் பேற்றை பெறுவதற்காகவும் இறைவனின் அருள் நமக்கு வேண்டும். அப்படி மனிதர்களின் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் வகையிலான சக்தி வாய்ந்த பல பாடல்களை அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ளார். அவற்றில் ஒன்றுதான் கந்தர் அனுபூதி பாடல். அனுபூதி என்றால் அனுபவ ஞானம் என்று பொருள். கந்த பெருமான் தனக்கு அளித்த அனுபவத்தில் இருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக பாடப்பட்ட பாடலாகும். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான பல அற்புதமான பாடல்கள் உள்ளன. அவற்றில் இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை தினமும் முருகப்பெருமானை மனதார நினைத்து பாடி வந்தால் கடன் சுமை என்பதே இருக்காது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த பாடலை படித்தார் எவ்வளவு அதிகமான கடன் சுமையால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதிலிருந்து வெளி. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பாடலை படிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருந்தால் எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது இந்த பாடலை படித்து கந்தா கடம்பா கதிர்வேலா என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பாடலை எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஆறு முறையும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு அல்லது நூத்தி எட்டு முறை சொல்வது நல்லது. அப்படி சொல்லி வந்தால் நிச்சயம் கடன் சுமையை முருகப்பெருமான் கரைத்து விடுவார். கடன் தீர்க்கும் கந்தர் அனுபூதி பாடல்.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே.